தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் நெஞ்சம் நிறைந்த சகோதரி ஜெயலலிதா அம்மா கருணாநிதியினுடைய இறுதி நாட்கள் என்னப்படுகின்றது என்பதை மேய்ப்பிக்கக்கூடிய வகையில் திரண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே சகோதரர்களே சகோதரிகளே கருணாநிதி சிறுபான்மை மக்களுக்கு நான் தான் பாதுகாவலன் நான் தான் பாதுகாவலன் என்று சொல்வார் ஆனால் உண்மையிலேயே சிறுபான்மை மக்களினுடைய முதுகில் குத்திய ஒரு பெரும் பாவி யார் என்றால் அது நிச்சயமாக கருணாநிதியாக தான் இருக்க முடியும் சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் என்று அவர் சொல்லி இருக்கின்றார் ஆனால் சிறுபான்மை மக்கள் அவர்கள் முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும் சரி அவர் சொன்னதையும் செய்யவில்லை சொல்லாததையும் செய்யவில்லை கருணாநிதி அவர்களிடமும் நாங்கள் பலமுறை கோரிக்கை வைத்து விட்டோம் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்காக டெல்லிக்கு செல்லக்கூடிய கடிதம் எழுதக்கூடிய கருணாநிதி சிறுபான்மை மக்களினுடைய இந்த முக்கியமான கோரிக்கையை தேர்தல் அறிக்கையிலே இடமற்ற ஒன்றை அமல்படுத்துவதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த தேர்தலிலே வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில தேர்தல் அறிக்கையில் முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடை தமிழகத்தில் அதிகரிப்பேன் என்று சொல்கின்றார் அன்பு மிகுந்த சிறுபான்மை மக்களே நம்பாதீர்கள் ஏமாற்றுகிறார் கருணாநிதி ஆனால் வருங்கால முதலமைச்சர் தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர் எங்கள் நெஞ்சம் நிறைந்த சகோதரி அவர்களிடம் நாங்கள் எடுத்து சொன்னோம் தமிழகத்திலே முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னோம் ஐந்து சதவீதம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னோம் ஆனால் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே அது சொல்லப்பட்டால் பத்தோடு பதினொன்று என்று போய்விடும் என்று சொல்லி தனியாக தொடர்ச்சியாக திருச்சியிலிருந்து தொடங்கி நேற்று பரமக்குடி வரை ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஆணையம் ஐந்து சதவீதம் அல்ல பத்து சதவீதம் சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடு என்று பரிந்துரைத்தார் அடுத்த முதலமைச்சர்களை மட்டும்தான் நாம் நம்ப முடியுமே தவிர கருணாநிதியை நிச்சயமாக நம்ப முடியாது அது மட்டுமல்ல சிறுபான்மை மக்களுக்கு அந்த இடஒதுக்கீடை கண்காணிப்பதற்கான கண்காணிப்பு குழுவும் வக்பு சத்துக்கள் ஆயிரக்கணக்கில கருணாநிதி குடும்பத்தினர் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கின்றது அதை மீட்பதற்கும் நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லி இருக்கின்றார் தமிழகத்தில் என்று ஒரு பெரிய பேரலை வீசுகின்றது இந்த அலையில திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் சுனாமி பேரலை போல் அடித்து செல்லப்பட்டு இந்தியாவினுடைய வரலாற்றுல எதிர்க்கட்சியில உட்கார்வதற்கு யாருமே இல்லை என்ற வரலாறை இன்ஷா இறைவன் அருளால் வரப்போகின்றது அதற்காக கண்ணும் கருத்துமாக குறிப்பாக தேர்தல் தினத்தில மிக உறுதியாக இருந்து வெற்றி பெறுவோம் அதிமுக ஆட்சியை தனி பெரும்பான்மையுடன் தமிழகத்தில் ஏற்படுத்துவோம் அனைத்து முக்கிய மக்களினுடைய உரிமையை நிலைநாட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி